காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு. வாழ்க்கை முறையும் வயதும் தடையாகாது. இத்தனை நாள் ஏதாவது ஒரு தினசிலேயே வாழ்க்கை நடத்திவிட்டோம். இப்போது திடீரென்று ஏதாவது சாஸ்திராபியாசம் செய்வது, கலையை கற்பது என்றால் எப்படி முடியும்? அதற்கு ஒரு வயசு இல்லையா? ஐந்தில் வளையாதது என்று பழமொழி இல்லையா என்று கேட்கலாம். அதற்கான வயசில்தான் அததுவும் சுலபமாக வரும் என்பதும் வித்யாபியாசத்துக்கு ஏற்ற ஒரு பருவம் உண்டு என்பதும் வாஸ்தவந்தான். ஆனாலும் இந்த தேசத்திலே பிறந்துவிட்டு இதன் ஏராளமான சாஸ்திரங்களில் ஒன்று கூட தெரியாமல் இருக்கிறோமே என்ற ஃபீலிங் இருந்தால் எந்த வயசிலும் வித்தை வரும். ஆர்வமே இளவயசின் துடிப்பையும் கிரகிக்கும் சக்தியையும் உண்டாக்கிவிடும். இதுவரை ஏதாவது ஒரு வாழ்க்கை முறையில் போய்விட்டோம் என்றால் அது நியாயமாக நாம் போயிருக்கப்படாத ஏதோ ஒரு முறைதான். ஆகையால் எந்த ஒரு முறையில் தான் நாம் போயிருக்க வேண்டுமோ அதிலே இனியாவது போவது என்ற உறுதியும் ஆர்வமும் இருந்தால் ஈஸியாக அப்படி மாற்றிக்கொள்ளலாம். ஐம்பதில் வளையுமா என்று கேட்பதையே சேலஞ்சாக எடுத்துக்கொண்டு ஓ வளையும் என்று காட்ட முயல வேண்டும். உரிய வயசிலே ஒன்றை கோட்டை விட்டவர்கள் இப்படி சேலஞ்ச் பண்ணி ஜெயித்து காட்டவேதான் இந்த பழமொழி ஏற்பட்டிருக்கிறது என்று நினைக்க வேண்டும். பிரத்யக்ஷத்திலேயே இப்படி பலர் இருந்திருக்கிறார்கள். திருஷ்டாந்தமாக சமீப காலத்தில் ப்ரொஃபசர் சுந்தரராமையர் என்பவர் இருந்தார். அவர் ஐம்பது வயசுக்கு மேல்தான் சாஸ்திரம் படித்தார். அப்புறம் கும்பகோணத்தில் ஸ்ரீமட சம்பந்தம் உள்ளதாக உள்ள அத்வைத சபை மாதிரியான பெரிய வித்வத் சதஸ்களில் கூட இவற்றிலேயே பழம் தின்று கொட்டை போட்ட பெரிய பண்டிதர்களுக்கும் புரிபடாத தத்துவ நுட்பங்களை அவர்களே ஆச்சரியப்படும்படியாக எடுத்து விளக்கியிருக்கிறார். ஆகவே புதிய இளைஞர் தலைமுறையில் சிஷ்ய பரம்பரை உருவாக்குவதோடு வயதானவர்களும் இது முதல் நம் சாஸ்திரங்களிலோ கலைகளிலோ ஏதாவது ஒன்று அபியாசம் செய்து அதன் வழியாய் பிரம்ம வித்தைக்கு போகும் பாக்கியத்தை பெற முயல வேண்டும்.